சொல்லுங்க.
இல்லை, இப்போ வேறு நாட்டிலேருந்து இங்கே வந்தவைகளுக்கு விசா எடுக்கலாம்.
அதான் இங்கே இருக்கிற
ஓ, இங்கே இருக்கணும். ஆனால் அங்கே ரிஜெக்ட் ஆகி இங்கே வந்தது.
போன முறை ஓகே இந்த நாடுன்னு பார்க்கணும். இருந்தாலும் நான் பிரச்சனை இல்லை, செய்து கொள்ளலாம். போன முறையும் வந்து அதான் சொன்னாங்க, இங்கே இருக்கிற வேலை வந்து இங்கே இருக்கிற வேலைக்கு டாக்குமெண்ட்ஸ் எடுத்து கொடுக்குறது வந்து அது வேறு ஒரு சட்டம். வெளிநாட்டில இருந்து வர தான் இருக்கிற ஃப்ளூசி. ஆனால் கவர்மெண்ட்டுக்கும் சரி மக்களுக்கும் சரி சேவை எங்களுக்கும் சரி எல்லாருக்கும் தெரியும் இங்கே இருக்கிறவையாலும் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துருக்கணும் அப்படி. ஸோ அதனால் அது வந்து அது வந்து பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கிறவைகளுடைய இருக்கிறவைகளுடைய பொசிஷனையும் நாங்கள் சரி செய்வோம். முக்கியமான கேள்விகள் சிட்டிசனை பற்றி ஏதாவது கேள்விகள்?
இதை பற்றி மட்டுமண்டு இல்லாமல் எங்களோட சேவைகள் பற்றி நீங்கள் கேட்கலாம். என்ன சட்ட சொஜோர்ணம் சொஜோர்ணம் செய்கிறது, சிட்டிசன் உதவி செய்கிறது, உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் மட்டும் நினைக்கிறேன்.
பல விஷயங்களை பல சேவைகளை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி மக்களுடைய பார்வை கொஞ்சம் மெது மெதுவாக போனோம்னு சொன்னால் மக்கள் வந்து உறுதியாக எங்களுக்கு பின்னால் வருவேன்னு நினைக்கிறேன். அதனால் நினைக்கிறோம். அதனால் இப்போதைக்கு தற்போது
இந்த ஃபார்ம் எல்லாம் இப்போ சட்டம் வந்த ஃபார்ம் உங்களுக்கு எடுக்கலாம்.
அதான் முதல் சொன்ன போல இனி வந்து ஃபோம் இல்லை, இன்டர்நெட் மூலமாக தான் எல்லாமே.
ஆ ஆ ஆ.
வேற கேள்வி?
வருஷம்
இங்கே என்னங்க சிட்டிசனுக்கா? அது வரா சிட்டிசன் வந்து பத்து வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் இல்லைன்னா நாலு வருஷம். பத்து வருஷம் வந்து நார்மலாக கூடுதலாக இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து கூடுதலாக பத்து வருஷம் தான் கேட்கணும். பத்து வருஷத்துக்கு பிறகு தான் கேட்கணும். பத்து வருஷம் ரெசிடென்ஸா பெர்மஸ் சொல்லுவாங்கல்ல, ரெசிடென்ஸா. ஓகே, இந்த எங்களில் பல பேர் வந்து வந்த உடனே ரெசிடென்ஸாக பதிஞ்சதில்லை. ம் பெர்மஸ்
பண்ணினது அதைக்கு திருப்பி செய்யலாமோ?
எப்போ இது நடந்தது?
அஞ்சாறு மாதத்துக்கு முதல்.
அஞ்சு அஞ்சாறு மாசத்துக்கு முதல் நடந்த விஷயமா?
ஆனால் இது பதிஞ்சது இங்கே இல்லை,
பலர் மூல அசுல் கேட்கறதுக்கோ
போய் அங்கே பரிசுலேருந்து வந்தேன் பதிஞ்சு, இந்த சிலோன்லேருந்து வந்தேன் தானே
ப வந்து பதிஞ்சது அசுல் ரிஜெக்ட் பண்ணி தெரிஞ்ச உடனே நாங்கள் இந்த கான்ஃபரன்ஸை நடத்துறதுக்கு முன் வந்து நாங்கள் அது உங்களுக்கு இந்த தேவை இருக்குன்னு தெரிஞ்சபடியா உங்களை எங்களுக்கு தெரியாத உங்களுக்கு தேவையே பலது இருக்குது.
அதை ரிஜெக்ட் பண்ணிட்டேன். திருப்பி அனுப்ப.
அதை நீங்கள் எங்களுக்கு வெளிப்படையாக சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு பிறகு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன் வருவோம்.
எந்த நாடுன்னு சொல்லுங்க.
நான் ஜெர்மனியில் இருக்கிறேன்.
எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் கார்டு இருக்கணும். இப்போ வந்து அந்த எலக்ட்ரானிக் கார்டு தானே கார்த்தா சுஜோனுக்கு கேட்குறதுக்கு.
அப்படின்னா
பழைய ஆட்கள் கார்த்தா சுஜோன்னு பேப்பர்ல இருக்கிறவையால் அதை வந்து கார்ட்டாக கேட்கணும். திருப்பி டொமாண்டா பண்ணுவோம்.
அஞ்சு வருஷம்.
இல்ல, இன்னொரு விஷயம். ஓகே, நிறைய பேர் வந்து இந்த கார்டு எலக்ட்ரானிக் கார்டு கார்த்தா சுஜோர்னோ கார்டு எடுக்க முடிய நிறைய பேர் எங்களுக்கு கேன்போனுக்கும் சரி ஆஃபீஸுக்கும் சரி ஃபோன் பண்ணிருச்சுன்னா, ஐயோ இப்போ நாங்கள் முதல் வந்து எங்களுக்கு இந்த தெர்மினாத்துவா இருந்துச்சு கார்த்தா சொஜோர்னு, இப்போ வந்து அஞ்சு வருஷமா ஆக்கி போட்டாங்க படுபாவிகள்னு சொல்லி. அது அப்படி இல்லை. கார்த்தா சொஜோர்னு வந்து முந்தியும் சரி இப்பயும் சரி ஐடென்டி கார்டை போல எந்தவித ஐடென்டி ஒரு ஐடென்டிஃபிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா போட்டோ மாற்றணும்.
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷத்துக்கு.
மூலமாக தேவைப்படுற சேவைகள், நூல் நிலைய பணிகள், நிவாரணங்கள் தொடர்பான விடயங்கள், கர கருத்தரங்குகள், சிறுவர் வளர்ப்பு தொடர்பான பணிகள், உளவியல் தொடர்பான பணிகள். இந்த பணிகளை நாங்கள் இதுக்கு மேலே செஞ்சு கொண்டிருக்கிறோம். இது குறிப்பாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி நிறைய விஷயங்களை நான் நினைக்கிறேன். இது ப இது தொடர்பான உதவிகளை நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம். நேரம் போய் கொண்டிருக்கிறபடியா எங்களோட முடிவுரையை நன்றி உரையை நிகழ்த்த திரு மேக்ஸி அவர்களை அழைக்கிறேன். மேக்ஸன் மேக்ஸன்
Hello,
திரு மேக்ஸி அவர்களை நன்றி உரை நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய அழைப்பை ஏற்று நீங்கள் இந்த இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நீங்கள் எங்களை மதித்து இந்த அழைப்பை ஏற்று நீங்கள் வந்ததுக்கு ஏற்ற மாதிரி இந்த இந்த பத்திரத்தில் நீங்கள் எழுதியிருக்கிற அவ்வளோ விஷயத்தையும் வந்து நாங்கள் கூடுதலான வகையில் தீர்க்க பார்ப்போம், அதாவது பூர்த்தி செய்ய பார்ப்போம். என்ன தேவைகள் எழுதியிருக்கிறீங்களோ தற்தவறு இந்தியாவில் எதுவும் தேவைகள் நேரடியாக சொல்ல முடியாமல் எழுதியிருந்தீங்கன்னு சொன்னால் வெகு விரைவில் அந்த அந்த தேவைகளை நாங்கள் வந்து தீர்த்து கொள்வோம் தனிப்பட்ட முறையில் உங்களை முடிஞ்ச அளவு. வந்து வந்த எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம். உங்களுடைய என்ன தேவை இருந்தாலும் நீங்கள் எங்களோட தயக்கம் என்று தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
grazie anche ad Amabile. Noi concludiamo questa nostra piccolo, piccola incontro. <laughs> Eh, ci vediamo presto, dai. Va bene? Grazie, ciao.